ஹலோ எவ்ரி ஒன், என்னைக்கு வீடியோ என்னன்னா நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் ஃப்ரூட் ஐனி பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐனி பழம் நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது, வெளி டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு. இதுதான் ஐனி பழம். இதுக்கு உள்ளாடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை எடுத்துட்டு பார்க்கும்போது ஒரு சின்ன வந்து சக்கையோட மினியேச்சர் மாதிரி தான் இருக்கும். இந்த பழம் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கையில் எடுத்த இந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இதில் ஒரே ஒரு சீடு, ஒரே ஒரு பழம் மட்டும்தான் இருக்குது. அல்லாமல் வந்து சில பழங்கள்ல நிறைய பழம் இருக்கும். இது வந்து பழம் மட்டும் சாப்பிடியது கிடையாது. இதோட விதை கூட இந்த பாருங்க இப்படி தான் இருக்கும். இந்த விதையும் வறுத்து சாப்பிட்டா கடலை மாதிரி, கடலை விட டேஸ்ட் அதிகம்னு தான் சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீடை எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு காய்ச்சி ஆயில் கூட எடுப்பாங்க. இந்த மெத்தட் இந்த ஜென்ரேஷனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது ஒரு ஏன்ஷியன்ட் மெத்தடு தான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததா இல்லையான்னு உள்ளதை கமெண்டில் சொல்லுங்கள்.